நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக உண்மைகள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. முதலாவதாக நம்மளை பயம் காட்டுற விஷயங்கள் என்ன அப்படின்னா, sani peyarchi, குரு பயிற்சி ரெண்டும் நம்மளை பயம் காட்டுற விஷயங்களா இருந்தது. மிஞ்சி போனால் ராகு கேது பயிற்சியை சொல்லலாம். ஒன்று சனி மாறுவார், இன்னும் குரு மாறுவார், ராகு கேது எல்லாம் மாறுவார், இவங்கெல்லாம் நம்மளை பயமுறுத்திட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா sani peyarchi, குரு பயிற்சி, ராகு பயிற்சிலாம் தாண்டி 5 கிரகங்கள் ஒரே வீட்டில் சேரப்போகிறது, மீனராசியில் சேரப்போகிறது. மிகப்பெரிய மாற்றங்கள் எல்லாம் நடக்க போகிறது. அவனுக்கு வக்கம் ஆகிறான். இவ்வளவு நாள் குரு வக்ரமா இருந்தார், இப்பதான் வக்ர நிவர்த்தி அடைந்தார். திடீர்னு பார்த்தா செவ்வாய் இந்த பக்கம் வக்ரமாய் உட்காந்துருக்கார், இந்த பக்கம் என்னடான்னா சுக்கிரன் உச்சமாய் உட்காந்துருக்கார், புதன் நீச்சமா உட்கார போறார். இப்படி ஆளாளுக்கு பெரிய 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 சேஞ்சஸ். எந்த ஒரு கிரகமுமே உச்சம் என்றால் நிறைய பலன்களை தரும், நீச்சம் என்றால் அந்த பலன்களை கம்மியா தரும். எந்த ஒரு கிரகமுமே ஆட்சி என்றால் அள்ளி கொடுக்கும். எந்த ஒரு கிரகமுமே இன்னொரு கிரகத்தோடு சேர்க்கை என்றால் அதனுடைய பலன்கள் வேறு மாதிரி இருக்கும். ஆக நாம் செய்ய வேண்டியதெல்லாம் என்னவென்றால், இந்த காம்பினேஷன்ல நம்ம ஹெவி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணலாமா? புதிய தொழில் நிறைய பேர் தொடங்க ஆரம்பிச்சிருப்பீங்க, ஹெவி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணலாமா? அல்லது காதலிச்சுட்டு இருப்பீங்க, இந்த நேரத்தில் நம்ம காதலை வீட்டில் தெரியப்படுத்தி கல்யாணம் வரைக்கும் போகலாமா வேண்டாமா? வாழ்க்கையின் மிக முக்கியமான முடிவுகள்லாம் இருக்கு இல்லையா, அந்த மிக முக்கியமான முடிவுகள்லாம் எடுக்கக்கூடியதற்காகத்தான் இந்த பதிவை நாம் ஆன்மீக உண்மைகள் சேனலில் பதிவிடுகிறோம். இந்த ஒரு பதிவு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இப்போ உங்களுக்கு வேலை கிடைக்குமா? வேலை கிடைக்கிறதுலையே ஃபாரினுக்கு வேலைக்கு போகலாமா, இங்கேயே வேலைக்கு போகலாம்? ஒரு ஆஃபர் வருது, இதை நம்பி போகலாமா? ஒரு கன்னியா ராசிக்காரங்களுக்கெல்லாம் 10ல் குரு வரப்போறார். 10ல் குரு வந்தால் பதவி பறி போகும்னா, ஸோ இந்த நேரத்தில் நம்ம வந்து அங்கே போயிட்டு பதவி இங்கேருந்து பறி போய் அங்கே கிடைச்சாலுமே அங்கே போய் நீங்கள் உங்களை ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவீங்க. sani peyarchi வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனராசிக்கெல்லாம் ஜென்ம சனி ஆகிறது. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டிப்பிக்கலான நேரம். எவனுமே இங்கே நிம்மதியாக இல்லை. ஒவ்வொரு கிரகத்தினால ஒவ்வொரு ராசிக்கு பிரச்சனை. கும்பராசிக்காரங்களுக்கெல்லாம் ராசிலே ராகு உட்காந்துருக்காரு. ராகு ராசிலே உட்காந்தா தீர்த்தவாரி மேலே ஆசை வரும், பெண்கள் மேலே ஆசை வரும், எல்லாம் நடக்கும். ஸோ அப்போ என்னதான்டா செய்யணும் அப்படின்னா, இது எல்லா கிரகத்தினுடைய சோழி போட்டு பார்ப்பாங்க இல்லையா, அப்படி சோழி போட்டு பார்ப்பாங்க. சோழி போட்டு பார்க்கும்போது எத்தனை பலகர் நிமித்திருக்கு, எத்தனை பலகர் கவிழ்ந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் தான் சோழி. அந்த சோழி போட்டு பார்க்குற மாதிரியான ஒரு விஷயம்தான் இப்போ நாம் பார்க்க போகின்ற இந்த விஷயம். இப்பொழுது பேசக்கூடிய இந்த கிரகங்களுடைய சுழற்சி, அதாவது இந்த பிப்ரவரியிலிருந்து மார்ச் வரைக்கும், நான் ரொம்ப தூரம்லாம் போகலைங்க, இந்த பிப்ரவரியிலிருந்து மார்ச் வரைக்குமான நம்மளுடைய இந்த பயிற்சி எந்த விதமான நன்மைகள் எல்லாம் உங்களுக்கு தரப்போகிறது, நீங்கள் எப்படிப்பட்ட சந்தோஷங்கள் எல்லாம் அனுபவிக்க போகிறீர்கள் அப்படிங்கிறத ராசி ரீதியாக நமக்கே உரிய ஸ்டைலில் ஒன்று நல்லா புரிஞ்சிங்க. யாரெல்லாம் நம்மளோட ஸ்டைலில் ராம்ஜி சார் இன்டர்வியூ பார்த்துட்டாங்களோ அவங்க வேற எந்த இன்டர்வியூ பார்க்க மாட்டாங்க. காரணம் என்னவென்றால், உங்களோடு தோள் சேர்ந்து பேசுகின்ற ஒரு தோழனாய் என்னுடைய பதிவுகள் இருக்கும். என்னுடைய பதிவுகள் உங்கள் கூட சேர்ந்து ஒன்றா உட்காந்து ஜாலியாக பேசிகிட்டு இருக்கிற ஒரு நண்பனை போன்ற என்னுடைய பதிவுகள் இருக்கும் என்பதில் நான் உறுதி கூறுகிறேன். ஒவ்வொரு ராசி ரீதியாக யாருக்கெல்லாம் நன்மை நடக்கப் போகிறது, என்னெல்லாம் நம்ம செய்ய வேண்டும், என்ன பரிகாரங்கள்லாம் பண்ணணுங்கிறத பார்த்துடலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கான பலன்கள். சார் முதல்ல இது என்ன பலன்னு சொல்லுங்க சார். சார் இது வைகாசி மாசம் மாசி மாச பலன் என்று சொல்லலாம். மாசி மாசந்தான் ஒரு நேர காலம். இவர் என்ன சொன்னான்னு தான் கேட்பார் இவர், இல்லைன்னா கேட்க மாட்டார். சார் இப்போ ஜென்ரலாக இன்னைக்கு என்ன நடக்குதோ அதை சொல்லிட்டு இருக்கேன் சார். பிப்ரவரி தொடங்கி மார்ச் தொடங்கி ஏப்ரல் வரைக்கும் உங்களுக்கு டச் பண்ணுறேன்னா இல்லையா, அடுத்த ஒரு 1.5 மாதம் நீங்கள் என்னென்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் நம்ம தொடர்ந்து பயணிக்க தானே போகிறோம். நீங்கள் எல்லாம் ஆதரவு கொடுத்தா தம்பி பிரதீப் இப்போ தான் சொன்னார், கவலைப்படாதீங்க, நீங்கள் மட்டும் நல்லா பண்ணுங்கள் சார், காலையில் ஒன்று சாயந்தரம் ஒன்றுன்னு போட்டு நம்ம மக்களை எந்நேரமும் கரெக்டான வழியில் கூப்பிட்டு போகலாம் சார். நமது ஆன்மீக உண்மைகள் சேனல் ஒரு ஜிபிஎஸ்ஐ போல நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த ஜிபிஎஸ் என்ன பண்ணும், லெஃப்ட் திரும்பினீங்கன்னா குழி வரும், நேராக போனீங்கன்னா கல் வரும், இறங்கி போனீங்கன்னா பள்ளம் வரும் போன்ற நல்ல விஷயங்கள்லாம் சொல்லும். அதெல்லாம் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து என்ன அப்படின்னா, நம்ம இந்த ரூட்டில் போக வேண்டாம், நம்ம அந்த ரூட்டில் போகலாம், இந்த ரூட்டில் போனால் நமக்கு ஆபத்து, அது தெரிஞ்சாலே போதுமே, நீங்கள் முன்னுக்கு வந்துடுவீங்களே. நீங்கள் முன்னுக்கு வராமல் இருக்க பெரிய கஷ்டமே என்ன, பாதை தெரியாமல் தடுமாறுறது தான். அந்த பாதையை நம்ம சொல்ல போகிறோம், அவ்வளோதான். மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் மாபெரும் யோகம் காத்திருக்கிறது. சுக்கிர பகவான் 5 கூடிய யோகாதிபதி உச்சம் பெற்று 10 இருக்கிறார். அடடா அடடா அடடடடடா, இதை போன்ற ஒரு யோகம் உலகத்தில் வேறு யாருக்கும் இல்லை. 10 குடையவன் 5 கூடிய யோகாதிபதி 10ஆம் வீட்டில் இருக்கிறார். அப்ப யோகத்தை கொட்ட போகிறார். கார் தொழில் பண்றேன் சார், நான் டெய்லி கார் ஓட்டுறேன், நான் வந்து இந்த மாதிரி ட்ரிப் எடுத்தால் தான் எனக்கு பொழப்பு. ட்ரிப்பு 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 ட்ரிப்பாக வரும், வரிசையாக ட்ரிப்பாக வரும். வீட்டில் உட்கார நேரம் இருக்காது. மதுரை போவீங்க, கன்னியாகுமரி போவீங்க, அலகாத் போவீங்க, அகமதாபாத் போவீங்க, ஒரே பிஸி தான். சில பேருக்குலாம் நல்ல நேரம் வந்துடுச்சுன்னா ஆட்டோலேயே திருச்சி வரைக்கும் கூட்டு போக சொல்கிறவன்லாம் இருக்கான். நல்ல நேரம் வேற ஒன்றும் கிடையாது. அது அவனுக்கு ஆட்டோவில் திருச்சி வரைக்கும் போகணுன்னு ஆசை, அதுக்காக உங்கள் ஆட்டோவை செலக்ட் பண்ணா பார்த்தீங்களா, அங்கே தான் நிற்கிது தெய்வம். ஸோ அப்போது அது போன்ற விஷயங்களெல்லாம் உங்களுக்கு நடக்கும். 5 கூடியவன் உச்சம் பெறுகிறான். 5 கூடியவன் உச்சம் பெறுகிறார். பிள்ளை பெற்றவர்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளை பெற எனக்கு வந்து குழல் இனிது யாழ் இனிது என்பார்தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர்னா. குழந்தை இல்லாத எவ்வளோ பெரிய கஷ்டங்கிறது குழந்தை இல்லாதவங்கள்ட்ட போய் கேட்டு பாருங்க, தெரியும் அவ்வளவு கஷ்டம் குழந்தை இல்லாத கஷ்டம். அந்த குழந்தை இல்லாத கஷ்டத்தெல்லாம் நிவர்த்தி பண்ணி தருவார். அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லாத கஷ்டத்தை போலவே உங்களுக்கான நல்ல விஷயம் என்னவென்றால், சனி உங்கள் ராசிக்கு வந்து சனி பகவான் வந்து 9ஆம் வீட்டிலே சூரியனோடு சேர்ந்திருக்கிறார். சூரியன் யாருன்னா 3 கூடையவன். 3 கூடிய சூரியனோட உங்களுக்கு 8 கூடிய சனி சேர்ந்து 9ஆம் வீட்டில் இருக்கிறார். இது ஒரு ஆபத்து. என்ன ஆபத்துனா, அப்பாவோட உடல்நிலையில ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக்கு, பிரெயின் ப்ராப்ளம் போன்ற பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கான பெருமளவு வாய்ப்புகள் இருக்குது. அப்பாவை ரொம்ப பத்திரமா பார்த்துக்கணும். அப்பாவை காபந்து பண்ணி பார்த்துக்கணும். சின்னதாக நெஞ்சு வலினாலும் உடனே கூட்டு போய் ஸ்கேன் எடுத்து பார்த்துக்கிறது. இப்போல்லாம் மேசிவ் அட்டாக்குன்னு சொல்கிறாங்க. வர்றதும் தெரியாது, போகிறதும் தெரியாது. இந்த மாதிரியான அட்டாக்கெல்லாம் புதுசு புதுசாக என்னென்னமோலாம் கண்டுபிடிக்கிறான். ஸோ அதனால் ஹிருதயத்தை வலுப்படுத்துறதுக்கான, ஹிருதயம் எப்போ வலுவாகும்னு நினைக்கிறீங்க? செம்பருத்தி பூவிலே பாலிலே கலந்து குடித்தால், ப்ளூ கலர் பாலை குடித்தால் மனசு ஹிருதயம் ரொம்ப ஹெல்த்தியாகும். ஒரு மண்ணாங்கட்டி உங்களுடைய இருதயம் ஹெல்த்தி ஆகாது. உங்கள் இருதயம் ஹெல்த்தி ஆகணும்னா உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்யணும். நல்லா புரிஞ்சுங்க. யாரெல்லாம் பிடிச்ச விஷயங்கள் செய்கிறீங்களோ அவங்க இருதயம்லாம் ரொம்ப தெம்பாக இருக்கும். எனக்கு இந்த தொழில் பிடிச்சிருக்கு, நான் அதை செய்கிறேன், நான் அதை செய்கிறதன் மூலிமா நான் ரொம்ப தெம்பாக ஃபீல் பண்ணுறேன் என்றால் நீங்கள் உங்கள் இருதயத்துக்கு ஒன்றாகாது. உங்கள் இருதயம் எப்போ வீக்னஸ் ஆகும் தெரியுமா? எப்போ பார்த்தாலும் சோகம், டயர்ட் ஆகிறதுனால வீக்னஸ் ஆகுதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. கிடையவே கிடையாது. உங்களுக்கு பிடிக்காத வேலையில் உங்களுக்கு பிடிச்ச மன அழுத்தத்தில் திணிச்சிக்கிட்டே இருக்கும்போது, பிடிக்காத வேலை, எனக்கு இது பிடிக்காத வேலை, ஆனால் என்னை திணிச்சிக்கிட்டே இருக்காங்க இன்னும் பொழுது உங்கள் ஹிருதயம் வீக்னஸ் ஆகுது. ஆக ஹிருதயத்தை வளப்படுத்த உங்களுக்கு பிடிச்ச வேலையை செய்யுங்க. அது படம் வரைய வேலையாக இருக்கலாம், சிற்பம் செதுக்கிற வேலையாக இருக்கலாம், அல்லது ஓவியம் வரை ஏதோ ஒரு வேலை. வேலையில் என்னங்க வித்தியாசம்? எந்த வேலையோ அந்த வேலை உங்களுக்கு பிடிச்ச வேலையாக இருக்கணும், அவ்வளோதான். ஆகையினாலே நீங்கள் மிதுனராசிக்காரர்கள் மாபெரும் புகழும் பெயரும் பயங்கரமான ஆர்டிஸ்டெல்லாம் நீங்கள் தான். இந்த சினிமா சான்ஸ் தேடுறவங்க, ஹீரோ சான்ஸ் தேடுறவங்க, விருச்சிககாந்த் பிபிபி சார் நான் வெயிட் பண்ணுறேன் சார், நான் ஸ்ட்ரெயிட்டாக ஹீரோக்கு வெயிட் பண்ணுறேன் சார், அதெல்லாம் நீங்கள் தான். ஸோ அதனால் உங்களுக்கு வந்து ஸ்ட்ரெயிட் ஹீரோ சான்சஸ்லாம் உங்களுக்கு கிடைக்கும். மிதுன ராசிக்காரர்கள் பெரிய சந்தோஷத்தை அடைய போகிறீர்கள், மகிழ்ச்சி அடைய போகிறீர்கள். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களிலும் ஹோமங்களிலும் கலந்து கொள்ளுங்கள். உங்களுக்கான நற்பலன்களை பெறுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.